இப்பொழுது நியமங்களில் எதை பின்பற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நியமங்களில் ஐந்து அம்சங்கள் உள்ளன. அது என்னவென்றால் சுத்தம் அல்லது சௌச்சம், சந்தோஷம், தபசு, சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம். முதலாவது அம்சம் சுத்தம் அல்லது சௌச்சம். இதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். சௌச்சம் என்றால் தூய்மை. சௌச்சம் என்பதில் வெளிப்புற சௌச்சம் மற்றும் அகத்தின் சௌச்சம் என்ற இரண்டு வகை உள்ளது. வெளிப்புற சௌச்சம் என்றால் நம் உடல், நம் சுற்றுச்சூழல், உடைகள், வீடு, பொருட்கள் அனைத்தையும் முடிந்தளவுக்கு சுத்தமாக வைத்துக் கொள்வது. அனைத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கும் போது நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டுக்குள் வந்த உடனே எல்லாம் சிதறி கிடந்தால் நன்றாக இருக்குமா? அல்லது எல்லாம் அது அது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் நன்றாக இருக்குமா? சொல்லுங்க. இது கூட சைக்கலாஜிக்கல் அளவில் மனதின் மீது எவ்வளவோ தாக்கத்தை உண்டாக்கும். எல்லாவற்றையும் சரியாக வைத்து கொண்டால் ஆற்றல் அலைகள் அதிகமாக உற்பத்தி ஆகும். இந்த விஷயத்தில் கூட நடுத்தர வழியை பின்பற்றவும், எக்ஸ்ட்ரீமாக போக வேண்டாம். துடைத்ததையே துடைத்து அடுக்கி வைத்ததையே அடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அகத்தின் சௌச்சம் என்றால் நம் அந்தரங்கத்தில் உள்ள சரியில்லாத யோசனைகள், சரியில்லாத பாவங்கள், சரியில்லாத நடத்தைகள் ஆகியவற்றை ஆய்வு செய்வது. இதனை நாம் ஆத்ம பரிசீலனை, ஆத்ம பரிசோதனை என்று சொல்கிறோம். நம்மை பற்றி நாம் முழுமையாக அறிந்து தெரிந்து கொள்வது. பரிசீலனை முடிந்த பிறகு சாதனை எளிதாகும். ஒரு மனிதனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றனவோ அந்த மனிதன் அப்படியே உருவாகிறான். ஆகவே ஒரு சரியில்லாத சிந்தனை தோன்றிய உடனே விழித்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டுக்குள் பாம்பு வந்தால் நிம்மதியாக டிவி பார்த்து கொண்டிருப்பீர்களா? ஒரு சரியில்லாத சிந்தனை பாம்பை விட மிகவும் டேஞ்சர் என்பதை நீங்கள் அறிவீர்களா? வெளிப்புற சௌச்சம், அகத்தின் சௌச்சம் பின்பற்றிய போது மனம் நிம்மதியாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த வேலையாக இருந்தாலும் முழுமையாக ஸ்ரத்தையுடன், இன்வால்மெண்ட்டுடன் செய்ய முடியும். நீங்கள் அனைவரும் இன்று முதல் வெளிப்புற சௌச்சம், அகத்தின் சௌச்சம் தவறாமல் பின்பற்றுவீர்கள் இல்லையா? மங்களம், நித்திய சுப மங்களம்.